இந்திய வீதிகளை ஆண்ட மன்னன் அதுதான் அம்பாசடர். இந்தியாவோட மிக நீண்ட காலம் அரசும் மனசை வென்ற கார். எத்தனை தலைமுறையோ இதுல உட்கார்ந்து சென்றிருக்கும். இது ஒரு சாதாரண கார் இல்ல, அது ஒரு அடையாளம். ஒரு இந்திய கார் உருவாக்கம் நடந்தது, அதுதான் அம்பாசடர். மாரிஸ் ஆக்ஸ்போர்ட் டப் என்ற இங்கிலாந்து காரை அடிப்படையாக வைத்து இதற்கேற்ப இந்தியாவுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இதுவும் ஒரு சாதாரண கார் இல்ல, இது நம்ம நாட்டின் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்த முதல் அடி எனலாம். 1970 80களில் அம்பாசடர் இந்திய வீதிகளை ஆளத் தொடங்கியது. அரசியல் தலைவர்கள், மந்திரிகள், அரசு அதிகாரிகள் எல்லோருக்கும் அம்பாசடர் ஒரு அடையாளமாக மாறியது. தெருவில் ஓடும் ஒவ்வொரு 10 கார்களில் 7 கார்களும் அம்பாசடர் தான். திருமண வீடுகளிலும் குடும்ப பயணங்களிலும் எல்லா முக்கிய தருணங்களிலும் இந்த கார் தான் முக்கியமான ஒன்று. அந்த காலத்துல ஒரு வீட்டில் அம்பாசடர் இருக்குன்னா அந்த குடும்பம் சமூகத்தில் ஒரு ரேஞ்சில் இருக்கும். ஆனா காலம் மாறி வந்தது. 19ஆம் நூற்றாண்டுகளில் மருதி 8 மாதிரி புதிய ஸ்மார்ட், எளிதாக ஓட்டக்கூடிய கார்கள் வந்த பிறகு அம்பாசடரின் முக்கியத்துவம் குறைய ஆரம்பிச்சது. ஒரு காலத்துல அரசியல் தலைவர்கள் உபயோகித்த கார் டாக்ஸியாக மாறி பின்வாங்க ஆரம்பித்தது. தற்போது பார்க்கும்போது அந்த தங்க யுகம் ஒரு இனிய நினைவாக மட்டுமே மாறிவிட்டது. 2014இல் 56 ஆண்டுகள் இந்திய வீதிகளை ஆளி வந்த அம்பாசடர் தயாரிப்பை நிறுத்தியது. அது மட்டுமில்ல, 2017இல் இந்த பாரம்பரிய பிராண்டை பயோகு என்னும் வெளிநாட்டு கம்பெனி வாங்கிவிட்டது. ஒரு காலத்தில் இந்தியாவையே ஆட்சி செய்த கார் இப்போது வரலாற்றின் ஒரு பக்கம் மட்டுமே. இந்த வீடியோ பார்த்த உங்களோட அம்பாசடர் நினைவுகள் என்ன? உங்க வீட்டில் இந்த கார் இருந்ததா? இல்லைன்னா உங்க தாத்தா அப்பா இதில் பயணித்திருக்கிறார்களா? கீழே கமெண்ட்ல உங்கள் நினைவுகளை எழுதுங்கள். நம்ம பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது. அடுத்த வீடியோவில் நாம் இன்னொரு நொஸ்டால்கியா கார் கதையோட சந்திக்கலாம். அதை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. கூட்டாளிகளே, நம் பாரம்பரியத்தை கொண்டாடுவோம். பழையவை மறந்தாலும் அவை நம் நினைவுகளில் என்றும் உயிருடன் இருக்கும். நம் அம்பாசடர் எப்போதும் நம் மனசில்.